ஓம் சக்தி. லோட்டஸ் டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு தேவராய சுக்ரீவாய சனீஸ்வராய ராகு கேதுவாய நமக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் இனிய லோட்டஸ் டிவி நேயர்களுக்கு என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் ஒரு வித்தியாசமான வருடம், ரொம்ப வித்தியாசமான வருடம். சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு வருடம். மக்கள் மத்தியிலே எல்லா விஷயத்திலையும் எதிர்பார்க்கக்கூடிய வருடம். அரசியல், அரசாங்கம், தொழில், திருமணம், கடன், பொருளாதாரம், எத்தனையோ கேள்விகள் இருக்கின்றது இந்த ஆண்டிலே. வணக்கம், வணக்கம்,
ஹலோ, வணக்கம் சாமி.
வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி சார், உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சாமி.
எங்கிருந்து பேசுற தாய்? எங்கிருந்து பேசுற?
ஆ என் பேர் தாமரை செல்வி சாமி, ஆம்பூர்லேருந்து பேசுகிறேன்.
தாமரை செல்வி, இன்னைக்கு நீ முத முதல்ல என்கிட்ட நீ டிவியில பேசியிருக்க தமிழ் புத்தாண்டுல.
ஆ ஆமாம் சார். ஆ ஆமாம், ரொம்ப நன்றி சாமி.
உன்னுடைய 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 ஜாதகம் மட்டும் நீங்க எப்போ பார்க்க வரீங்களோ உங்க ஜாதகத்துக்கு இலவசமாக ஜாதகம் சொல்லப்படும்.
ஆ எ
உங்களுக்கு மட்டும். உங்க உங்க பேர் உங்க பேர் என்ன?
ஓகே, ரொம்ப நன்றி சாமி. என் தம்பி கேட்கணும் சாமி.
உங்க உங்க பேர் என்ன?
தாமரை செல்வி.
தாமரை செல்வி. பேசும்போதே தாமரையை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம்.
ஆ சொல்லுங்க சாமி. என்னோட தம்பி கேட்கணும் சாமி.
தாமரை இரு இருமா இருமா தாமரை செல்வி,
ஆ சொல்லுங்க.
நீங்க பேசுறது தாமரையை பத்தி பேசுறோம். நான் பேசுற லோட்டஸ் டிவில பேசிக்கிட்டு இருக்கேன். லோட்டஸும் தாமரை தான்.
ஆமாம் சாமி,
தாமரை மலரட்டும். அதே நேரத்தில் நீ என்னைக்கு ஜோசியம் பார்க்க வந்தாலும் சரி,
நன்றி சாமி. ம்
தமிழ் புத்தாண்டில் யாரு முத முதல்ல கேள்வி கேட்கிறாங்களோ டிவியில, அவங்களுக்கு மட்டும் இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படும்.
ம்
நீங்க எப்போ வந்தாலும் நீங்க இலவசமாக பார்த்துக்கலாம்.
ரொம்ப
இப்ப யாருக்கு கேள்வி?
என்னோட தம்பி கேட்கணும் சாமி.
உங்க தம்பி பேர் என்ன?
நவீன்குமார் சாமி.
நவீன்குமார். பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
ஆ முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
உங்க தம்பிக்கு இப்ப இருபத்தி ஆறு வயசு நடக்குது.
ஆமாம் சாமி.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், நான் மேஷ லக்னம் சாமி.
ம் ம் விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம், மேச லக்கணம். என்ன கே மீன லக்கணம்.
இல்லை இல்லை மீனம் லக்னம் சாமி.
என்ன கேள்வி உன் தம்பியை பத்தி?
ஆ என்னோட தம்பியை வந்துட்டு இந்த வெல்டிங் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுன்னு இருக்கான் சாமி.
சரி
அவனுக்கு இப்போ முதுகு தண்டுல வலி வந்துருச்சு, வேலை செய்ய முடியல அப்படின்னுட்டுன்னு புதுசாக டோர் வேலைங்க அந்த மாதிரி வெல்டிங் சம்மந்தப்பட்ட கடை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் சாமி.
சரி, அதாவது உங்க தம்பி ஜாதகத்துக்கு உடல் சரியில்லை என்பது உண்மை. உங்க தம்பி வந்து ரெண்டாயிரத்தி இருபது பொங்கல் கழிச்சு
ஆமாம் சாமி. ம்
உங்க தம்பி தொழில் தேடி ஆரம்பிக்கலாம்.
இப்போ அவன் முயற்சி பண்ணின்னு இருக்கான் சாமி, கடை வைக்கிறேன் அப்படின்ட்டுன்னு.
இல்ல இல்லம்மா, ஏம்மா சொல்றதை மட்டும் கேளுமா, அதாம்மா ஜோதிடம். நான் சொல்றதை நீ கேட்கணும்.
சொல்லுங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபது பொங்கல் கழிச்சு உங்க பையன் உங்க தம்பி தொழில் ஆரம்பிக்கலாம்.
ம்.
நன்றி நன்றி நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்கினிய நேயர்களே, ஆரம்பமே தாமரை கேள்வி கேட்டிருக்கு லோட்டஸ் டிவியில். இந்த விகாரி ஆண்டில், ஒரு வித்தியாசமான ஒரு ஆண்டில், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஆண்டிலே மக்கள் மத்தியிலே எல்லாமே ஒரு வித்தியாசமா இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. இதை பத்தி ஒரு நிகழ்ச்சி முடியும் தருவாயிலே ஒரு சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுக்க போறேன், வித்தியாசமா கொடுக்க போற ஆய்வின்படி ஆய்வின்படி. வணக்கம் வணக்கம்
நான் மதுரையிலேருந்து பேசுகிறேங்க ஐயா.
தாயி. வண தாயி வணக்கம் சொல்லு தாயி.
ஐயா நாங்கள்
மதுரக்காரம்மா வணக்கம்.
ஐயா வண வணக்கம் ஐயா.
யாருக்கு யாருக்கு கேள்வி?
மதுரையிலேருந்து பேசுகிறேங்க ஐயா. என் பையனுக்கு பேசணும் ஐயா.
பையன் பேரு சொல்லுதாயி.
ஏ ரிச்சர்டு ஏ ரிச்சர்டுங்க ஐயா.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்.
ஐயா என் மகனுக்கு பேசணும் ஐயா, மகனுக்கு கேட்கணும் ஐயா.
அதாம்மா பிறந்த தேதி, மாசம், வருஷம் சொல்லுதாய்.
பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
இருபத்தி அஞ்சு வயசாகி போச்சு. என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
மீனராசி, கும்பலக்கணம், உத்திரட்டாதி நட்சத்திரம்.
என்ன கேள்வி உன் பையனை பத்தி?
என் பையனுக்கு தொழில் எப்படியா இருக்கு அப்படின்னு அதுக்கு சொல்ல தொழில்.
உங்க பையன் என்ன பண் உங்க பையன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
என் பையன் வந்து இப்போ கப்பலுக்காக படிச்சுட்டு இருக்காங்க, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காயா.
உங்க பையனுக்கு ஏம்மா உங்க பையனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பருக்கு பின்பு தான் வேலை கிடைக்கும்.
அதுக்கு தான் உங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பருக்கு பின்பு.
ம் ஆ.
நன்றி நன்றி நன்றி. அதாவது இந்த விகாரி வருஷத்திலே எந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்லா இருக்கும் ஷார்ட்டா சொல்ல போறேன். ஏன்னா எல்லாருமே டிவியில பார்த்துட்டீங்க, எல்லா புஸ்தகமும் படிச்சிட்டீங்க, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுவோமே. ரெண்டாவது, கடக ராசியிலே கடக லக்கணத்திலே பிறந்திருக்கு ஆயில்யத்திலே.
இது ஒரு விசேஷம். கடக ராசியிலே கடகலத்தில் ஒரு பிறக்கும் போது என்ன அப்படின்னா, இந்த ஆண்டிலே நம்ம என்னமோ எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், அதை நாம் போராடி வாங்க வேண்டும். போராடி. வணக்கம் வணக்கம் வணக்கம்
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க? புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சாமிஜி திண்டுக்கல்ல இருந்து பேசுறேன் சாமி. சாமி ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
ரைட், உங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு என்னைக்கு வேணும் சாமி.
உங்க பேரு?
சாமி ஆர்வி சண்முகப்பிரியாங்க சாமி, தங்கச்சி பேருங்க சாமி.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
சாமி பதினெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுங்க சாமி.
எழுபத்தி எட்டு, நாற்பத்தி ஒரு வயசு ஆகி போச்சு.
ஆமாங்க சாமி.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
சாமி கடகராசி, ஆயுள் நட்சத்திரம், சிம்ம லக்கணம் சாமி.
கடக ராசி, ஆயில் நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ஆயுள் சிம்ம லக்கணம்.
லக்கணத்திலேயே சனி இருக்கு,
சரி சாமி.
லக்கணத்திலே சனி இருக்கு. என்ன கேள்வி உன்னுடைய சகோதரியை பத்தி?
சாமி சகோதரிக்கு திருமணம் சாமி, திருமணம்.
ஐயா, உங்க ஜாதகத்தில
சரி சாமி.
லக்கணாதிபதி, அதாவது ஆறுக்கும் ஏழுக்குடையவன் லக்கணத்தில் இருந்தா
சரி சாமி. சரி சாமி.
ஒண்ணு உங்க குடும்பம் முன்னோர்கள் சாபம் வாங்கியிருக்கும்.
சரி சாமி.
அப்ப முன்னோர்கள் சாபம் அப்படின்னா உங்க குடும்ப ஜாதகம் தேவை.
சரி சாமி. சரி சாமி, கொண்டு வரேங்க சாமி.
ரெண்டாவது, உங்க உங்க சகோதரிக்கு ஆறுக்கும் ஏழுக்குடையவன் லக்கணத்துல உட்கார்ந்துருக்கு, சிம்மத்துல உட்கார்ந்துருக்கு.
சரி சாமி. சரி சாமி.
அவர் ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு.
சரி சாமி. சரி சாமி.
ஏழாம் இடத்தை பார்த்தா சீக்கிரத்துல திருமணம் பண்ணி கொடுக்காது.
சரி சாமி. சரி சாமி.
அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபது பொங்கல் கழிச்சு
சரி சாமி.
ஒரு வாய்ப்பு இருக்கு உங்க சகோதரிக்கு.
சரி சாமி. சரி சாமி.
இருந்தாலும் பிரசன்ன பிரகாரம் இன்னைக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கு.
சரி சாமி. சரி சரி சாமி. சரி சாமி.
நன்றி நன்றி நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, இந்த விகாரி வருஷத்திலே தண்ணிக்கு ரொம்ப நம்ம கஷ்டப்பட போறோம். அப்ப நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது மழை இருக்கு, ஆனா நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு தேவையான மழை பெய்யாது. திடீர்னு வெள்ளம் வரும், அப்படி அடிச்சுட்டு போயிடும். அப்ப என்ன ஆகும்? தண்ணி பூரா கடலுக்கு போயிடும். அப்ப நம்ம சேமிப்பு வைக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? குளங்களை, தூர்வாரி அந்தந்த கிராமத்தில் அந்தந்த தலைவர்கள் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு கமிட்டி நினைச்சு அதை நீங்கள் உருவாக்கி நீங்கள் நீங்களே செஞ்சு காப்பாற்றணும். ஏனென்றால் தண்ணீர் பஞ்சம் இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. விகாரி ஆண்டில் ரொம்ப தண்ணி பஞ்சம் ஏற்படும். அதனால் தயவு செய்து தண்ணீரை சிக்கனமாக செயல்படுத்துங்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
வேலூர்லேருந்து பேசுகிறேன் ஐயா.
யாருக்கு கேள்வி?
எனக்கு தான் கேள்வி ஐயா.
யாருக்கு?
நான் என் பேர் வந்து எனக்கு தான் ஐயா.
உங்க பேரு தாயி? உங்க பேரு தாயி?
என் பேர் என் பேர் விஜயலட்சுமி சாமி.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
அதெல்லாம் தெரியறது இல்லை சாமி எனக்கு. அப்பா அம்மா எழுதி
சரி, என்ன வயசுமா உனக்கு? என்ன வயசுமா?
சாமி. நான் வந்து எழுபத்தி ஒ எழுபத்தி ஒம்போதில் பிறந்துக்கிறேன் சாமி.
சரி
பத்து ஒன்று எட்டாம் எட்டாம் மாதம் அது பத்தாம் மாதம் எழுபத்தி ஒம்பது.
சரி, அதை விடுமா எம்மா, விடுமா விடுமா. என்னம்மா கேள்வி உன் கேள்வி?
எனக்கு ரொம்ப குடும்பம் கஷ்டம் ஜாஸ்திக்குது.
சரி, நீ என்ன பண்ற? உனக்கு திருவண்ணாமலை பக்கம் தானே?
ஆமாம் சாமி.
நீங்க ஒவ்வொரு பௌர்ணமி கிரிவலம் போயிட்டு வாங்க. அதாவது இன்னைக்கு மேசத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்காரு, உதயம் மேசம். அதனால மலை மேல உள்ள சிவன், மலை மேல உள்ள முருகனை நீங்கள் வழிபட்டால் உங்களுடைய குடும்பம் கண் கஷ்டத்தை விட்டு நீங்க வெளியே வருவீங்க. நன்றி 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 நன்றி. நல்ல கேள்வி கேட்குறாங்க. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எங்கிருந்து பேசுறீங்க?
ஒட்டன்சத்திரத்துலேருந்து பேசுகிறேங்க, திண்டுக்கல் மாவட்டம்.
எங்கிருந்து எங்கிருந்து?
திண்டுக்கல் மாவட்டங்க, ஒட்டன்சத்திரத்துலேருந்து பேசுகிறேங்க.
ரைட். யாருக்கு கேள்வி? யாருக்கு கேள்வி?
மகளுக்குங்க.
யாருக்கு?
மகள் மகளுக்குங்க, பொண்ணுக்கு.
உங்க ம உங்க மகன் பேர் என்ன?
ரேணுகா தேவிங்க.
பே என்ன பேரு?
ரேணு ரேணுகா தேவி.
ரேணுகா தேவி. பொண்ணா?
ஆ ஆமாங்க ஐயா.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூத்தி நாலு. என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
சித்திரை நட்சத்திரத்தை துளாராசி, சிம்ம லக்கணம்.
ம் என்ன என்ன ராசி?
துளாராசிங்க.
ஏம்மா கரெக்டா சொல்லுதாயி, தப்பு நீ சொல்றது சரியாவே புரியல.
துளாராசிங்க,
துலா ராசி, சித்திர நட்சத்திரம், என்ன லக்கணம்?
சிம்ம லக்கணங்க.
என்னம்மா கேள்வி?
அரசாங்க வேலை எப்போ கிடைக்குங்க ஐயா?
உங்க பொண்ணுக்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பருக்கு பின்பு கன்ஃபார்ம்.
எம்எஸ்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நவம்பருக்கு பின்பு கன்ஃபார்ம், கண்டிப்பாக கிடைச்சிடும்.
சரி
நன்றி நன்றி.
சரி, நன்றிங்க சார்.
இப்போ ஒரு சின்ன ஒரு குறிப்பு. இன்னைக்கு யார் யார் அரசாங்க வேலை கேட்குறாங்களோ பிரசனத்தில் பிரசனத்தில் இன்னைக்கு யார் யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு அரசாங்க வேலை உண்டு. ஏன் அப்படின்னா சூரியன் உச்சத்தில் உட்கார்ந்துருக்காரு இன்னைக்கு. அப்ப சூரியன்னா அரசாங்கம். அதனால இன்னைக்கு யாரு தொலைக்காட்சியில் சாமிஜி கிட்ட யார் பேசுகிறாங்களோ, லோட்டஸ் டிவியில் யார் படிச்சிருக்காங்களோ, யார் வேலை கிடைக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் விவசாய நேயர்களே, தை மாசத்துக்கு பிறகு கொஞ்சம் மழை பெய்யும். தை மாசம் வரைக்கும், தையினா அடுத்த தை இன்னும் நாள் இருக்கு. இப்ப சித்திரை தானே பிறந்திருக்கு, அப்ப தையினா காத்திருக்கணும். அப்ப என்ன செய்யணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சேமிப்பு தேவை. வணக்கம். வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
ஐயா நான் திருச்சிராப்பள்ளியிலேருந்து பேசுறேனுங்க.
யா யாருக்கு ஐயா கேள்வி?
எங்க பையன் சிவபாலன் கேள்விங்க ஐயா.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்.
ஐயா பிறந்தது ரெண்டாயிரத்தி மூணுங்க ஐயா.
சரி ஐயா, ஐயா ஐயா திருச்சிராப்பள்ளி, தேதி மாசம் வருஷம் சொல்லுங்க. மொட்டையா இப்படி பேசாதீங்க. தேதி மாசம் வருஷம்.
தேதி வந்துங்க ஐயா, பிறந்தது வந்து ஐயா ஜென்ம
போச்சு போச்சு ஆச்சு. சொல்லுங்க சொல்லுங்க, பதட்டப்படாம சொல்லுங்க. யாரு பக்கத்துல? பக்கத்துல யாரு இருக்காங்க பக்கத்துல?
பக்கத்துல யாரும் இல்லைங்க. ஜென்ம லக்கணம் ஜென்ம லக்கணம் வந்து மேசம்ங்க.
சரி, ஜென்ம ராசி.
ஜென்ம ஜென்ம நட்சத்திரம் பூசம்,
சரி, கடக ராசி, மேச லக்கணம், பூச நட்சத்திரம்.
கடகராசி, கரெக்டுங்க.
என்ன கேள்வி உங்க கேள்வி?
ஆமாங்க. பிறந்தது பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி மூணுங்க.
ரெண்டாயிரத்தி மூணு, இப்ப பதினேழு வயசாகி போச்சு.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
என்ன படிக்கிறா உங்க பையன்?
பத்தாவது படிக்கிறாருங்க ஐயா.
பத்தாவது எழுதியிருக்கானா? பத்தாவது போக போறானா?
பத்தாவது எழுதியிருக்காருங்க
எழுதியிருக்கான். என்ன கேள்வி பையனை பத்தி?
ஐயா. பையன் எப்படி படிப்புல ரொம்ப மந்தமா இருக்கிறான்.
ஐயா பத்தாவது பாஸ் பண்ணிடுவான்.
சரிங்க சுவா
பிளஸ் ஒன் பிளஸ் ஒன் நல்ல மார்க் எடுத்துருவான். பிளஸ் ஒன் பிளஸ் ஒன் நல்ல மார்க் எடுத்துருவான். நீங்க கவலைப்பட வேண்டாம்
ஐயா. கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா சாமி?
ஐயா. இப்போதான் பத்து போகிறான், பார்த்துக்கிறோம் ஐயா. ஆ படிக்கட்டும், கண்டிப்பா அரசாங்க வேலை இருக்கு, உங்க பையனுக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
சரி சரி சரி.
நன்றி நன்றி. அடுத்து இந்த ஈரோடு பக்கம், ஈரோடு பக்கம் விவசாய நேயர்களே, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா மஞ்சள், வாசன திரவியங்கள் இது பூரா நல்ல விலைக்கு போகும், நல்ல விலைக்கு போகும். அடுத்து நாலுகால் ஜீவன், நாலுகால் ஜீவன், பசு, ஆடு, மாடு. நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், விவசாயம் சரியில்லை, எதிர்பார்த்த கிடைக்காது. கொஞ்சம் ஆடு மாடால் இப்போ யார் யார் ஆடு மாடு வச்சுருக்காங்களோ, பசு மாடு, எருமை மாடு, ஆடு, நாலுகால் பிராணிகள், இவருக்கு லாபம் உண்டு. வணக்கம்.
ஹலோ
வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எங்கிருந்து பேசுறீங்க ஐயா?
ஐயா செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறோங்க ஐயா.
எங்கிருந்து?
செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு. யாருக்கு ஐயா கேள்வி?
ஐயா எனக்கு தாங்க ஐயா.
உங்க பேர் ஐயா?
பேர் சந்திரசேகர்.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
பிறந்த தேதி வந்து சித்திரை ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆங்கிலத்தில் இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
ஐயா ஆங்கில தேதி, ஆங்கில தேதி. ம் ம் எண்பத்தி ஒன்பது, முப்பது வயசாகி போச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம்?
ராசி கன்னி ராசி, நட்சத்திரம் வந்து
ம் ம் என்ன லக்கணம்?
சித்திரை நட்சத்திரம் ஐயா. லக்கணம் தெரியல.
என்ன கேள்வி? என்ன கேள்வி?
கேள்வி வந்துங்கய்யா, கொஞ்சம் நமக்கு மன உளைச்சலாகவே இருக்கு, ரொம்ப ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருக்கு குடும்பத்தில்.
சரி சரி.
அதுக்காக என்ன ஐயா?
இந்த ஆண்டு அஸ்தத்தில் பிறக்கிறவங்களுக்கு பணம் நல்லா வரும், பணம் கைகூடும், பணம் வரும், நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க.
ஆ.
நன்றி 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 நன்றி. அடுத்து மா சேலத்து மாம்பழம், பலா, வாழை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, திராட்சை, மாதுளம்பழம், கொய்யாப்பழம், விளாம்பழம் நல்ல விலையும் மக்களுக்கு பாதிப்பு இருக்காது. விளையிறவங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் பாதிப்பு இருக்காது. நம்ம தான் சொத்தை விற்க போகிறோமே, திங்கிறதுக்காக விற்க போகிறோமே, அப்போ பாதிப்பு இருக்காது. அதே நேரத்தில் இந்த சக்கரை வியாதி உள்ளவங்க பழையதுக்கு வந்துட்டோம். மண்பான சோறு, கேப்ப, கேழ்வரகு, குதிரைவலி. இங்கே குதிரைவாளி, எங்கள் பக்கம் குதிரைவலின்னு சொல்லுவாங்க. வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம். எங்கிருந்து பேசுறீங்க?
ஆ வணக்கம். வணக்கம்.
வணக்கம்,
ஆ வணக்கம் சார்.
எங்கிருந்து பேசுறீங்க?
நான் நாகர்கோவிலேருந்து பேசுகிறேங்க.
யாருக்கு தாயி கேள்வி?
எங்கள் மகனுக்கு.
மகன் பேரு சொல்லுதாயி.
ஆ ரா ராஜமூர்த்தி.
பிறந்த தேதி, மாசம், வருஷம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூன் பத்தாம் தே ஜூன் பத்து ஜூன் பத்து.
எண்பத்தி ஏழு. சரி, ஜூன் பத்து. என்ன முப்பத்தி ரெண்டு வயசாகி போச்சு. என்ன ராசி, நட்சத்திரம், லக்கணம் தாயி?
விருச்சிக ராசி, சாக நட்சத்திரம்.
ம் அனுச நட்சத்திரம்,
ஆமாம், சாக நட்சத்திரம், விசாகம்.
விசாக நட்சத்திரம். ம் என்ன லக்கணம்?
லக்கணம் தெரியல சாமி.
லக்கணம் தெரியல. என்ன கேள்வி?
பையனுக்கு கல்யாணம் கூடி வரு ஒன்றும்.
ஏற்பாடு பண்ணுங்க, ஏற்பாடு பண்ணுங்க, முடிஞ்சிடும். ஏற்பாடு பண்ணுங்க, முடிஞ்சிடும். நன்றி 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 நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களே, இந்த நவதானியங்கள் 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 அப்படின்னா பார்த்திருப்பீங்க. இந்த ஆண்டு விளைச்சல் குறைவாக இருந்தாலும் விலை நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருமே இந்த சாப்பாடு சொல்லி எல்லாம் மாற போகிறாங்க மக்கள். இந்த ஆண்டில் இந்த அரிசி சோறு சாப்பிட்றத குறைக்க போகிறாங்க. கேழ்வரகு, குதிரைவலி, மக்காச்சோளம், கம்பு, கோதுமை இதுக்கு வர போகிறாங்க எல்லாருமே. அதிகமாக இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா அரிசியை தவிர, இப்போ அரிசியை பார்த்தீங்கன்னா அரிசி அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாமே இதை மாற்ற போகிறாங்க. அப்போ இந்த ஆண்டு நவதானியம் நல்லா இருக்குது. விவசாயிகளுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் மழை காரணமாக கொஞ்சம் கவனமாக கடைப்பிடித்தால் இந்த ஆண்டை ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம். வணக்கம்.
ஹலோ ஐயா,
வணக்கம். வணக்கம் தாயி, எங்கிருந்து பேசுறீங்க?
மதுரையிலேருந்து பேசுகிறோங்க சாமி.
யாருக்கு கேள்வி?
எனக்கு தாங்க சாமி.
உங்க பேரு தாயி?
தில்லையம்மாள்.
ஆஹா, பிறந்த தேதி, மாச, வருஷம்?
ஒம்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுங்க சாமி.
ஒன்பது ஒன்று
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்பது வயசாகி போச்சு. என்ன ராசி, நட்சத்திர, லக்கணம்?
ஆமாம், அதெல்லாம் தெரியலங்க சாமி.
சரி, என்ன தாயி கேட்குற?
நாங்கள் கடை வச்சிருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு கடனாகவே இருக்குங்க சாமி.
சரி, என்னம்மா கடை வச்சிருக்க?
பலசர கடை வச்சிருக்கோம் சாமி.
சரிம்மா, நீ பக்கத்தில் வேப்பமரம் இருக்கா? வேப்பமரம் இருக்கா? வேப்ப மரம்
ஆமாம், எங்கள் எங்கள் வீட்டுக்கு கடைக்கு முன்னே இருக்குங்க சாமி.
டெய்லி ஒரு அஞ்சு இலை பறிச்சு.
பருத்தியெல்லாம் இல்லைங்க சாமி, பலசர கடை, பல பருப்பு அரிசி இது.
ஏம்மா தாயி இருதாயி, வேப்ப மரத்தில் வேப்ப இலை பறிக்கிற, ஒரு அஞ்சு இலை பறிக்கிற, பறித்து கல்லால் போட்டு, இல்லை டேபிளில் கல்லால் போட்டு வைக்கிற.
ஆ ஆ சரிங்க சாமி. சரிங்க சாமி.
டெய்லி அம்பால கும்பிட்டுக்கோ, கண்டிப்பாக உன்னை அம்பாள் காப்பாற்றுவா.
சரிங்க சாமி. சரி.
शुभं करोति कल्याणम् आरोग्यं धनसम्पदः शत्रुबुद्धिविनाशाय दीपज्योतिः नमोऽस्तु ते।
नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्द्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि विष्णुनुते।
ஸ்ரீ சக்தி ஜோதிடம். அன்னை ஆதிசக்தியின் அருளோடு கூறும் ஸ்ரீ சக்தி சுவாமிஜியின் ஆணித்தரமான வாக்கும் சொல்லும் நம் வாழ்வை மென்மேலும் உயர்த்தும். உங்கள் ஜாதகப்படி எது நடக்கும் என ஆணித்தரமாக கூறும் ஒரே ஜோதிடம் ஸ்ரீ சக்தி ஜோதிடம். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, எண்கணிதம், பெயர் மாற்றம், குழந்தைகளுக்கும் வியாபார ஸ்தாபனங்களுக்கும் பெயர் வைக்க நம்பிக்கையுடன் அணுக நல்லதே நடக்கும்.
ஸ்ரீ சக்தி ஜோதிடம் சுவாமிஜி அவர்களை நேரில் சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி திருச்சியில் சந்திக்கலாம். முகவரி: எண்பத்தி ஆறு அருள்முருகன் கார்டன், லட்சுமி நரசிம்மர் நான்காவது தெரு, சிங்கப்பெருமாள் கோவில் பின்புறம், ஸ்ரீ வெங்கடேசா தியேட்டர் பஸ் ஸ்டாப், திருவானைக்காவல், திருச்சி ஐந்து. சனி ஞாயிறு திங்கள் கோவையில் சந்திக்கலாம். முகவரி ஐம்பத்தி ஒன்பது பார் ஒன்பது, மாணிக்கராஜ் கவுண்டர் காம்ப்ளக்ஸ், மாரியம்மன் கோவில் அருகில், காளப்பட்டி, கோவை ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு எட்டு. தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து ஏழு எட்டு, ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு பூஜ்ஜியம், ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று இரண்டு ஒன்பது ஐந்து ஏழு எட்டு.